17 கையெழுத்திட்டாச்சு. உதவி திட்டத்தில் மத்திய அரசோடு கையெழுத்திடப்பட்டு விட்டோம். 17-18 மின் கட்டண உயர்ல, 18-19 ஆண்டு மின் கட்டண உயர்ல, 18-19 ஆண்டு மின் கட்டண உயர்ல, 19-20 மின் கட்டண உயர்ல, 20-21 மின் கட்டண உயர்ல. 4 ஆண்டு admk ஆட்சி நடந்தது, மின் கட்டணம் உயர்த்தல. வேண்டுமென்ற திட்டமிட்டு ஒரு பொய்யான செய்தியை மக்களிடத்தில் பரப்பி வருகிறார்கள் தொழில்துறை அமைச்சர் திரு TRP ராஜா அவர்கள் நேரத்தில் சுட்டிக்காட்ட விழுகின்றேன். திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்த பிறகு மின் கட்டணம் 67% உயர்த்திட்டாங்க. 67% மின் கட்டணம் உயர்த்தப்பட்டு விட்டார்கள். இன்றைக்கு தொழில்துறையை சேர்ந்த சிறு குறு நடுத்தர தொழில் நிறுவனத்தை சேர்ந்தவர்கள் பேசினார்கள், மின் கட்டண உயர்வு கடுமையாக உயர்த்தி விட்டார்கள், அதனால் எங்களுடைய தொழில் மிக பாதிக்கப்பட்டு என்று இன்றைய ஆலோசனை கூட்டத்தில் கருத்து தெரிவித்திருக்கிறார்கள். விடியா திமுக அரசு தொழில்துறை சார்ந்தவர்களுக்கு ஒரு மூடு விழா காண்ற காட்சி இந்த ஆட்சியில பார்க்கிறோம்.